பத்து பதினஞ்சு இடத்துக்கிட்ட இங்க வாரேன் இந்த கடைக்கு. ஆனா நிறைய தடத்துல வந்து வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து விருப்பம், ஆனா பண்ணிக்கொள்ளவே இல்லை, அதுக்குரிய மாதிரி வரல. இப்ப இந்த கடை வந்து கண்ணனார் கூடி வச்சிருக்கீங்களா?
இது நான் என்ன இருபத்தி ஏழு வருஷம்
இருபத்தேழு வருஷமா இங்க ரன் பண்றீங்க. இங்கால கிழக்கு இலங்கையில வந்து ரைவன்ல சூப்புகள்ல வந்து இவங்கட சூப்பு வந்து நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னு சொன்னா அவ்வளோ ஒரு இதா வந்து இருக்கும். இப்போ வந்து ஆட்கள் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்து இங்க வந்து நம்ம இருந்து குடிக்கிறதுக்கே இல்லாம இருக்கு, அவ்வளவு சதம் வந்து இருக்குன்னு. சாப்பிட்றதுக்கு ஒரு தனி வித்தியாசம்.
வித்தியாசம்.
உங்களோட சூப்பை வந்து குடிக்க போற நான் வேற இடத்த வந்து சூப் குடிக்க இந்த சூப் தான் வந்து முன்னுக்கு வரும், வேற ஒரு டிஃப்ரெண்ட்.
இது எங்களை நாங்கள் எல்லாம் எல்லாமே வீட்டில் செஞ்சு கொண்டு வர வீட்டில் துப்புரவாக தான் எங்களை வாய்ப்பாக்கள் எல்லாரும் சேர்ந்து பிள்ளைகள்லாம் சேர்ந்து தான் அதெல்லாம் செய்கிறது.
ஆஹா, ஓகே செஞ்சு விட்டு வர்றது.
வேறு வெளியாக்கள் யாரும் கிடையாது.
ஓகே, அது சரி,
என்ன துப்புரவு இல்லை தானே. எங்களை எங்களை சாமான்களை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
விளங்குது,
பின்னுக்கு சூ எங்களை பானையை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
பார்த்தாலே விளங்குது. பாருங்க, அதை தூக்கி அப்படியே வாய்க்க வச்ச உடனே இந்த மலைக்கும் வா சொல்ல வார்த்தை இல்லை, வேற லெவல். சரி மகளே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மட்டக்களப்பு மாவட்டம் காத்தாங்குள்ள நிற்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து நேரத்தோட வந்து இந்த பிளாக் எப்படி அமைஞ்சது அப்படின்னு சொன்னால் கிழக்கு இலங்கையில வந்து பதட்டம் ஏற்பட்டது. ஏன் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தா இதுதான். அதாவது வந்து இப்போ நம்மளுக்கு என்ன தைப்பொங்கல் வரப்போகிற காரணத்தால வந்து மக்களோட வீரியம் வந்து அதிகமாக வந்து காணப்படுதுன்னு. அப்போ அதைத்தான் வந்து உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு களுவாஞ்சிக்குடியை வந்து சுற்றி பார்த்தோம். களுவாஞ்சிக்குடி ஏஎம் செலெக்ஷன் என்ற அந்த உடுப்பு கடைக்கு கிட்டையும் வந்து போய் ட்ரை பண்ணி பார்த்துருந்தோம். அங்கேயும் வந்து போனோம். அங்கே வந்து போய் பார்த்த நேரத்தில் சரியான கூட்டமாக வந்து இருக்கு. அதுக்காகவே வந்து நாங்கள் காத்தாங்குள்ள வந்து பார்ப்போமே, காத்தாங்குள்ள புது டிஷ் எல்லாம் வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கூட தான் வந்துருக்கிறோம். வார வழியில கையில வச்சிருந்த போன் வந்து கீழே விழுந்து கீழே விழுந்து உடைஞ்சு போயிட்டு. அப்போ என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தோம்னா வார வழியில வந்து சபா இங்கே காத்தாங்குள்ள வந்து பார்த்தாலே வந்து தெரியும் சபா ஃபோன் ஷாப்னு ரெண்டு போட்டு இங்கே வந்து நாங்கள் இந்த ஃபோனை வந்து டிஸ்பிளே போட வந்து கொடுத்துருக்கிறோம். கொடுத்துட்டு இங்கே வந்து ஒன் ஹவர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஒன் ஹவருக்குள்ளேயும் வந்து காத்தாங்குடியில் வந்து பிரசித்தி பெற்ற ஒரு சூப்பு கடை ஒன்று இருக்கு. அந்த சூப் கடையில வந்து ட்ரை பண்ண போகிறோம், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியும் உங்கள்கிட்ட சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் காத்தாங்குடியில் வந்து இந்த பொங்கலுக்காக தமிழ் மக்கள் வந்து எவ்வளவுக்கு வந்து ஈடுபாடுல இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் காட்டுறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. இப்போ வந்து நாங்கள் நடந்து எங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் போனை வந்து டிஸ்பிளே மாற்றுறதுக்கு வந்து கொடுத்துட்டு இந்த ரோட்டில் தான் வந்து இருக்காது. இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் என்ன ரோடு இது வந்து வேலை செய்கிற சிக்னலுக்கு பக்கத்தால் வர ரோடு வந்து இது நேட்டுக்குன்னு தான் போக போகிறோம். போய் பார்த்தோம்னு சொன்னால் அங்கே வந்து ஒரு சூப் கடை ஒன்று இருக்கு, அங்கே வந்து ட்ரை பண்ண போகிறோம். வாங்க. ஆனால் இது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் தமிழாக்கள்ற சத்தத்தை வந்து இங்கால பக்கம் காணவே இல்லை. இல்லாட்டி வந்து என்ன செய்வோம், நம்ம உடுப்பு வாங்குறோன்னு சொன்னாலுமே வந்து ஓடி வருவோம், இங்கே வருவோம், காத்தாங்குடி தான் கொஞ்சம் ஓடி வருவோம். என்ன அதாவது வந்து தமிழாக்கில் வந்து இங்கே இதுக்குள்ளே வந்து காணையில கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னால் இது வந்து உள்ள இது வந்து மெயின்லேண்டாக வந்து நின்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ தைப்பொங்கல் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து காத்தாங்குடியை தான் நம்ம உடுப்பு வாங்குறதுக்கும் சரி, வேறு என்ன பொருட்கள் வந்து வேணும் அப்படின்னு சொன்னாலுமே வந்து காத்தாங்குடியில் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்பி வருவோம் நம்ம என்ன. அப்போ வாங்க பாப்போம். ஆனால் இங்கே வந்து இப்போ பெருசாக வந்து ஆட்கள் வந்து இல்லை. உங்களுக்கு வந்து பார்த்தாலே வந்து தெரியும், பெரிய ஆட்கள் கூட்டம் வந்து இல்லை. இப்போ வந்து நாங்கள் சூப் கடைக்கு போகிறோம். ஆனால் சூப் கடைக்கு வந்து வீடியோ எடுக்கலுமே தெரியா, கேட்டு பார்ப்போம். கேட்டு பார்த்து பக்கத்தில் வந்து ஒரு சாண்ட்விச் கடையும் வந்து இருக்கு, அங்கேயும் வந்து பார்ப்போமா. சரி மகளே, இப்போ வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் வந்து நாங்கள் சொன்னோம் தானே ஒரு சூப் கடை சூப் கடை அப்படின்னு சொல்லி. நாங்கள் வந்து இங்கே காத்தாங்குடிக்கு வந்தோம்னு சொன்னால் கட்டாயம் வந்து ரை பண்ணுற ஒரு கடை தான் வந்து இந்த சூப் கடை. அப்போ இங்கே வந்தால் வந்து நாங்கள் ரை பண்ணுவோம். உங்களுக்கும் வந்து இங்கே வந்து ரை பண்ணி தான் வந்து காட்ட போகிறோம். இங்கே வந்து கிழங்கு பாபத் எல்லாமே வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மாட்டு சூப்பு வந்து வேற லெவலில் வந்து இருக்கும். அதே போல் பாபத்தும் கிழங்கும் தருவாங்க. அந்த கிழங்கு அந்த கிழங்குக்கும் சூப்புக்கும் வந்து நான் அடிமை. கட்டாயம் காத்தாங்குடிக்கு வந்த வேண்டாம், இங்கே வந்து குடிச்சு தான் வந்து போவேன். குடிக்க போகிறோம், ரை பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க.
சாப்பிட போறீங்களா?
ஓய் ஓ சாப்பிட தான் போகிறோம்.
சாப்பிட போறீங்களா? உங்க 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 ரெண்டு பேருக்குமா?
ஓ எங்கள் ரெண்டு பேருக்கு தான் சாப்பிட்றதுக்கு. சரி ஓகே. ஓய் விளங்கலையா? ஓகே. அப்போ நாங்கள் வந்து இதோட வந்து நாங்கள் எப்படியுமே ஒரு பத்து பதினஞ்சு இடத்துக்கிட்ட இங்கே வாரோம் இந்த கடைக்கு. ஓ ஆனால் நிறைய தரத்துல வந்து வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்து விருப்பம், ஆனால் பண்ணிக்கொள்ள இல்லை, அதுக்குரிய மாதிரி வரல.
விருப்பம்.
விட்டுருவேன். இப்போ இந்த கடை வந்து கண்ண நாள் குடி வச்சிருக்கீங்களா?
இது நான் என்ன இருபத்தி ஏழு வருஷம்
இருபத்தேழு வருஷமா இங்க ரன் பண்றீங்க.
இருபத்தி ஏழு வருஷம் அஞ்சு ஐநூக்கு அங்கால இருந்தோம்.
ஆஹா ஆஹா
இப்போ நாங்கள் இங்கே மாறி இப்போ ஒரு நாலு அஞ்சு வருஷமா இங்கே ஐநூக்கு மாறி.
ஆஹா. இப்ப நான் வந்து இங்க நீங்க சூப் கடை வச்சு கேட்கதான் வந்திருக்கோம். அப்படி ஒரு பத்து பதினஞ்சு இடத்துக்கிட்ட வந்திருப்போம்.
ஆ நாங்கள் கமர்ஷியல்.
அதான் உங்களோட சூப்புக்கும் உங்களோட அந்த புளி தருவீங்க, அதுக்கு வந்து நாங்க அடிப்பேன் அப்படியே.
ஆ
சரி ஓகே, நாங்க ரை பண்ணி பார்க்க ரை பண்ணி பார்க்க எப்படி இருக்கு.
சரி சரி இன்ஷா.
Okay okay. அப்ப இங்க வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் நிற்பாருன்னு, நம்மளோட ஐயா ஒரு ஆள் அவர்கிட்ட வந்து ஆ இன்னைக்கு லீவுண்ணே. ஆ ஓகே. அப்ப அவர்கிட்ட வந்து நாங்க வந்து கேட்போம், ஐயா பார்த்து எடுத்து வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பெரிய காலெல்லாம் வந்து கொண்டு வருவார். அப்படி நல்ல மனுஷன். அப்ப எங்களுக்கு ஒரு சூப் இந்த இது வருது பாபத், அந்த புளியும் கொஞ்சம் தாங்க.
போய் ஓ பார்த்து இருக்கோம். ஓகே, இப்போ இங்கே வந்து நம்ம பெரிய கால் வந்து தாங்க அப்படின்னு சொன்னாலும் தருவாங்க. ஆனால் எல்லாமே வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து அப்படி இல்லை, நான் தருவாங்க.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
மற்றது வந்து இதுக்கு என்ன என்ன பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. சும்மா பார்க்குறதுக்கே வேற லெவலில் வந்து இருக்கு. ஆனால் நான் வந்து இங்கால கிழக்கு இலங்கையில வந்து ரைவன்ல சூப்புகளில் வந்து இவங்களோட சூப்பு வந்து நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு இதாக வந்து இருக்கும். இப்போ வந்து ஆட்கள் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தால வந்து இங்கே வந்து நம்ம இருந்து குடிக்கிறதுக்கே இல்லாம இருக்கு. அவ்வளவு சதம் வந்து இருக்குன்னு ஆறு மணிக்கு பிறகு.
ஆறு மணிக்கு பிறகு ஆறு மணிக்கு பிறகு பதினோரு மணி வரைக்கும் கடையில் ரோட தான்.
ஆ அதான் உலகம். அதாவது ஆறு மணில இருந்து பதினோரு மணி மட்டும் அவ்வளோ ஒரு க்ரௌட் வந்து இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஐயா சொன்னார். உண்மையும் தான். நாங்கள் வந்து வரக்குள்ள வந்து இருக்கிறதுக்கு வந்து சேர் எல்லாம் வந்து இருக்கே இருக்காது சில நேரத்துகளில். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனா நான் வந்து இங்க வந்து ரைவன் வந்து கிழங்கும் தான். நாங்கள் வந்து ஊருக்குள்ள வந்து கிழங்கு சாப்பிட்டாலே வந்து சொல்லித்தான் வந்து சாப்பிடுவோம். இங்கே சாப்பிட்ற கிழங்குக்கு பிறகு தான் வந்து அங்காலன்னு சொல்லி அவ்வளோ ஒரு இதாக இருக்கும் பாருங்க. பிச்சாலே வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. ஆவி பறக்குது சுட சுட. பெய்கிற மழைக்கும் கிழங்குக்கும் மாவத்துக்கும் வேற லெவல்ல இருக்கு. இந்த புளியை தான் நாங்கள் கேட்டிருந்தோம். இந்த புளி வந்து வேற கடைகளில் வந்து தர மாட்டாங்க. இந்த கடையில மட்டும்தான் இந்த புளி வந்து தருவாங்க. சொல்லிக்க வந்து எச்சு ஊறுது. அதில் வந்து ஒரு பாவத்தை வந்து எடுத்து வச்சு சாப்பிடக வந்து இந்த கடை வந்து எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து நேரத்துல வந்து சொன்னேன், வேலையிற சிக்னலுக்கு கிட்ட அப்படின்னு சொல்லி. நம்ம இப்ப ஐயாட்ட வந்து தெளிவான லொகேஷனை வந்து கேட்போம். ஐயா வந்து இந்த கடை வந்து எங்க சரியான லொகேஷன் வந்துங்க?
அதாவது சிக்னல்ல இருந்து அப்படி நேர பீச் பக்கம் நீட்டுக்கே வந்தா, அதாவது கிஸ்புல்லா கிரவுண்ட் சந்தி, அதாவது கிஸ்புல்லா அரங்கு, அந்த சந்தியில வலதுகை பக்கம் ரான்சோமருக்கு பக்கத்தில், ரான்சோமருக்கு ரான்சோமருக்கு பக்கத்தில் தான் எங்கிற கடை.
ஓகே ஓகே, வலது கை பக்கம் டிரான்ஸ்ஃபார்மருக்கு பக்கத்து அந்த கடை வந்து இருக்கு.
இது எங்கட இருபத்தி ஏழு வருஷம் கூடி நாங்கள் கடை செஞ்சு கொண்டிருக்கோம்.
ஓகே,
அந்த இந்த இடத்துல வந்து சாதாரணமாக ஒரு அஞ்சு வருஷம் ஒரே ஒரே கடையில் இருபது வருஷம் இருந்திருக்கிறோம்.
ஆஹா, ஓகே,
அதே அந்த சைட்டில் தான்.
ஆஹா.
அதுலேருந்து மற அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வருஷம் வேறு கடையில் இருந்தேன். திருப்பி வந்து அஞ்சு வருஷமாக இருந்துகிட்டு இருக்கேன்.
இங்க வந்து அஞ்சு வருஷம் இருக்கு, இருபத்தேழு வருஷமா ரன் பண்ண.
இருபத்தி ராய் பண்ணுறோம் சார். இருபத்தி வருஷம் கூடி நாங்கள் இந்த கடை செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
ஓகே, செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க.
ஓ இன்னைக்கு பதினெட்டு வயசுலேருந்து நான் இந்த பதினெட்டு இருபது வயசுலேருந்து கடை செஞ்சுட்டே இருக்கேன்.
ஆ ஓகே, பதினெட்டு இருபது வயசுல இருந்து.
வயசுலேருந்து கடை செய்துட்டே இருக்கேன்.
ஓகே, அப்ப உங்களை வந்து உங்களோட சாப்பாடை வந்து பார்த்தாலே வந்து விளங்குது உண்மையிலே வந்து அது அதில் டேஸ்ட்டும் சரி எல்லாம் சரி.
ஆ பரவாயில்ல, பிரச்சனை வாங்கலாங்க. நல்ல எல்லாம் எல்லாமே
நான் வந்து நிறைய இடத்துல ரிங்கோல எங்கடாச்சும் இப்ப சூப் கடையில ஒன்றுல பிளாக் ஒன்று பண்ணினேன். அங்க வந்து சாப்பிட்டதுக்கும் இங்க சாப்பிட்றதுக்கும் ஒரு தனி வித்தியாசம்.
வித்தியாசம்.
உங்களோட சூப்பை வந்து குடிக்க போற நான் வேற இடத்த வந்து சூப் குடிக்க இந்த சூப் தான் வந்து முன்னுக்கு வரும், வேற ஒரு டிஃப்ரெண்ட்.
இது எங்களை நாங்கள் எல்லாம் எல்லாமே வீட்டில் செஞ்சு கொண்டு வரோம்.
ஆஹா,
வீட்டில் துப்புரவாக தான் எங்களை வாய்ப்பாக்கள் எல்லாரும் பிள்ளைகள்லாம் சேர்ந்து தான் அதெல்லாம் செய்கிறது.
ஓகே ஓகே, சரி செஞ்சு விட்டு வர்றது.
வேற வெளியாக்கள் யாரும் கிடையாது, எல்லா துப்புரவு இல்லை தானே.
ஓகே, அது சரி,
எங்களை எங்களை சாமான்களை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், திண்டுக்கல் சூ எங்களை பானையை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
விளங்குது, பார்த்தாலே விளங்குது.
எவ்வளோ வெளிச்சமாக இருக்கீங்க இல்லை, துப்புரா தான் நாங்கள் செய்வோம், வேற எந்த இதுவும்
ஓகே, எல்லா எல்லாத்தையும் வந்து பார்த்தா தெரியும், நீட் அண்ட் கிளீனா வந்து இருக்கு எல்லாமே. ஓகே, நான் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
சரி சரி சரி.
ஓகே ஓகே, சரி மக்களே, இப்போ வந்து நம்ம ஐயாவோட வந்து கதைச்சிருந்தோம். ஐயாவோட கதைச்ச வந்து மிக்க மகிழ்ச்சி எங்களுக்கு. இப்படி வந்து எங்களுக்கு மற்ற எல்லாருக்கும் வந்து சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து உண்மையா தெரியல. ஆனா எங்களுக்கு வந்து இவங்க வந்து சொல்லியிருந்தார், இருபத்தேழு வருஷமா வந்து ரன் பண்றாராம். இவங்களோட மாவட்ட மதை வந்து ட்ரை பண்ணி பார்க்க வந்து நான் இது வாங்க, இங்க வந்து கிட்ட காட்டுங்க நம்ம நாக்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. அதை தூக்கி அப்படியே வாய்க்க வச்ச உடனே இந்த மலைக்கும் வா இது சொல்ல வார்த்தை இல்லை, வேற லெவல். நூற்றுக்கு நூறு வீதம் வந்து இந்த பாபத்துக்கும் கிழங்குக்கும் வந்து கொடுக்கலாம். பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும். ஓகே, இது வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து தராங்க. ஒரு சூப் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. கிழங்கும் பாபத்தும் வந்து கேட்டீங்க அப்படின்னு சொன்னா பிளேட் வந்து அஞ்சூறு ரூபாய்க்கு தருவாங்க. இறைச்சும் வந்து போடுங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு தொகையா வந்து இருக்கு. ஆனா வந்து நீங்க வந்து கொடுக்குற காசுக்கு வந்து பொறுத்தா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னா கட்டாயம் வந்து நீங்க எப்படி வரலாம், வேற லெவல்ல வந்து இருக்கு. அதோட இந்த கிழங்கையும் பாவத்தையும் வந்து சாப்பிட்டு பிடிக்கிற வேண்டிய விஷயம் இல்லை, பெரிய ஆஃப்ரிக்கா. ஓகே, சூப்பில் வந்து கொஞ்சம் குடிக்கணும். சூப்பில் வந்து குடிச்சிட்டு ஆறு நேரத்துக்கு பிறகு குடிச்சா இதை டேஸ்ட் வந்து வராது. உண்மையாக சொல்ல போனால் இந்த அடிக்கிற மழைக்கும் செம குளிருக்கு இப்படி ஒரு சூடான சூப்பு குடிச்சா வேற லெவலில் வந்து இருக்கு. கட்டாயம் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க, வேற லெவல். சிக்னல் அவர் வந்து அந்த லொக்கேஷன் வந்து சொல்லியிருந்தார் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி. கட்டாயம் வந்தீங்கன்னா அப்படி இருங்க. ஆனால் சூப்பை மட்டும் தனியாக குடிக்கிறல, சூப்பில் வந்து கொஞ்சம் குடிச்சிட்டு கிழங்கை பாவத்தை வந்து சாப்பிட்றது. நாங்கள் அப்படிதான் ட்ரை பண்ணுறோம். இதுக்கு வந்து இந்த இதுக்கு வந்து சந்திரிக்கிற ஒன்னியனுக்கும் வந்து நல்ல புளியெல்லாம் போட்டு வந்து தந்திருக்கிறாங்க. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. எக்ஸலன்ட். என்ன சொல்ற, வெங்காயத்து துகள்களோட சாப்பிடவே உண்மையாக வந்து வேற லெவலில் இருக்கு. அப்படி இப்போ கிழங்கையும் பாவத்தையும் சாப்பிடுறது, சூப் குடிக்கிறது. இப்போ சூப்பில் வந்து ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய இந்த எலும்பு இதை வந்து நான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தாண்டா இதை விட மாட்டாங்க. இது வந்து வரல, இது வந்து பெஸ்ட்டுக்கு வந்து நம்ம தட்டி பார்க்குறது, இப்படி வச்சு இப்படி வந்து தட்டி பார்க்குறது. இப்படி தட்டியும் வந்து சிலது வந்து வராது. அதுக்கு கரண்டியை வந்து இங்கே எடுத்து நம்ம வந்து உள்ளுக்கு விடணும்.
உள்ள போட்டு இது எனக்கு இப்படி விட்டு தீர்றதுக்கு வந்து இங்க இருக்கிறேன் அந்த ஐயா இருக்காரு, அவர் லீவா என்ன இன்றைக்கு அவர் தான் வந்து சொல்லி தந்தது, இப்படி வந்து விட்டு தட்டு தான் வரும் தம்பி அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் வந்து இருக்க அப்படி வந்து நல்லா இந்த இதெல்லாம் இருக்கு. ஆனா இதெல்லாம் வந்து சாப்பிட்றதா இதெல்லாம் வந்து நல்ல ஒரு வலுவா வந்து இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு ரெண்டு கையால் விச்சாலும் பேர் இல்லை. இந்த பல்லு டவுகளுக்கெல்லாம் கிட்ட வந்து காடு, இந்த பல்லு டவுகளுக்கெல்லாம் பூந்து எப்படி இருக்கு அப்படின்னு தெரியுமா? வேறு லெவல் இருக்கு. வெங்காயம் கிட்ட காட்டுங்க, இது அதிகம் தானே, இதுக்கு தான் காசு. இது வந்து கட்டாயம் சாப்பிடும். எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் தான். வரல இந்த எலும்புக்குள்ள வந்து இருக்கிற இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கறது தான் இந்த எலும்பே வந்து வாங்குவாங்க. அப்படி ஒரு இது ஒன்று இருக்கு. மற்றது வந்து இந்த கிழங்கு தான். கிழங்கு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாலே வந்து உங்களுக்கு கிழங்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. பார்த்தா அவரை வந்து இந்த பாபத்தெல்லாம் வந்து இப்படி வேறு லெவலில் வந்து இருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து நாங்கள் ட்ரை பண்ணி பா ட்ரை பண்ணி பார்த்து வந்து நேரத்தோட வந்து வேறு லெவலில் வந்து இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் கமலாமனையும் பற்றி வந்து இப்படி ஒரு ரிவ்யூ வந்து உண்மையாக கவலையாக இருக்கு. எல்லாரும் சூப்பு வந்து ஆறி போகிறது கிடையாது. நாங்கள் வந்து குடிச்சு ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஆனால் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் காத்தான்குடி என்றாலே எனக்கு இந்த சூப் கடை மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். அதே போல் நீங்களும் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்து இந்த சூப் கடையில் வந்து ட்ரை ஒன்று பண்ணி பாருங்க. வேறு லெவலில் வந்து இருக்கும் உங்களோட சூப். ஓகே ஆ ஐயோ ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து நம்மளுக்கு பஸ் வந்து தந்திருக்கிறார் ஒரு சூப் ஒன்றும், அதுக்கு காலும் வந்து தந்திருக்கிறார். அடி பாப்பா எப்படி கொட்டுன்னு அம்மா சரி சுடுதானே சரியான மாதிரி வேற லெவல். பாருங்க, இதுக்கு தான் உண்மையிலே வந்து காசு. எனக்கு வந்து இப்படி வந்து இதுதான் வந்து எனக்குமே வந்து விதிப்பு. இப்படி வந்து நம்ம ஓட்டி போட்டு சூப் வந்து சாப்பிட தெரியாதுன்னா நம்மளோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படி ஓட்டும். பாருங்க, என்னடா நீங்க யோசிக்கலாம், ரெண்டு கையையும் வந்து இதுகிறானே அப்படி வந்து சொல்லி வரல. கட்டாயம் வந்து சூப் குடிக்கணும் எல்லாரும். என்னத்துக்கு அப்படி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. சரியாக யூடியூப்ல வந்து செக் பண்ணி பாருங்க. ஆ சூப் வந்து குடிக்கணும். ஓய் ஓ சூப் வந்து தடுமலுக்கு அப்படியா? ஓ சூப் குடிச்சா வர லெவலில் இருக்குண்ணே. நாங்களும் வந்து இங்கே வந்து வ வரணும் வந்து வரல. அப்போ எங்களோட ஃபோன் வந்து டிஸ்பிளே வைத்து கொண்டு கொடுத்து போட்டு இப்போ இந்த ரோட்ல அது அப்போ நான் வந்து இந்த காத்தான்குடி வந்தாலே மறக்காம வர இடம் கூட கடை உண்டு. அப்ப இங்க கடை உண்டு. அப்ப போட்டு போன இதை வந்து போட்டு இப்படி வரைக்கும் உங்களை கடையை வந்து காட்டுவோம் அப்படின்னு வந்து வர்றது. டிரைவரி பார்த்தா காத்தான்குடி வந்தாலே மறக்காம வருவோம் நாங்கள். அதுக்கு சரி மக்களே, நாங்கள் வந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிஞ்சது வந்து இந்த வீடியோ வந்து செய்கிறோம். இந்த வீடியோ வந்து ப்ளவ் தான். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய். வந்தீங்க அப்படின்னு சொன்னால் காத்தான்குடிக்கு மறக்காம இந்த கடையில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. வேறு லெவல் கடை உண்டு இது.